ஓனர், எனக்கு பசிக்குது, சாப்பிட பழம் கொடு. பழக்கடைக்கு போ, சண்டை வளர்க்காம காசு கொடுத்து பழம் கேளு, அவனே கொடுப்பான். அவன் கொடுக்கும்போது வாங்கி சாப்பிட்டு வா. இந்தா காசு. டேய் இந்தா ஒரு சீப்பு வாழைப்பழம் குடுடா. என்ன யானை ஆசீர்வாதம் பண்ணி ஓசில பழம் கேக்குதா? இன்னும் வியாபாரம் செய்யல, ஆனதும் தரேன் இரு. எனக்கு பழம் கொடுத்து நான் போனாதான் உனக்கு வியாபாரமே ஆகும், சொன்னா கேளு. அதெல்லாம் முடியாது, ஓரமா நில்லு. என்ன பழம் வாங்கலாம்னு வந்தா யானை நிக்கிது. பழக்கடைக்காரன் யானை வளர்க்குறானா? நான் போக மாட்டேன்பா. என்ன யானை நிக்கிது? திரும்பி வீட்டுக்கு போயிடுவோம், பழமே வேணாம். யோ, யானையை நிக்க வச்சிருக்க, எப்படியா கடைக்கு வர்றது? யானை ஒண்ணும் செய்யாது, வாடா. எதுக்கு மிதி வாங்கவா? போடா. என்ன கொண்டையில காசு வச்சிருக்கான், நம்ம எடுத்துப்போம். யோ, என் காசை தலையில வச்சேன், குரங்கு எடுத்துக்கிச்சியா? காசை கையில கொடுக்காம தலையில வச்சிட்டியா? நீ ஓசியில கேக்குறேன்ல நினைச்சேன். சரி, நான் கொடுத்த காசுக்கு எனக்கு பழம் கொடு. இப்ப இது என் காசு, இத வச்சுக்கிட்டு எனக்கு பழம் கொடு. நல்லா ஏர்ல புட்டின எருமை மாதிரி இதுங்க கிட்ட மாட்டிக்கிட்டேனே. யாரா இருந்தாலும் காசு கொடுத்தாதான் பழம் தருவேன். எனக்கு பழம் குடியா, ஓனர் தேடுவான், நான் போகணும். நீ எனக்கு பழம் கொடுத்தாதான் நான் காசு தருவேன். காசை கீழே வைக்கிறேன், எடுத்துக்கோ. காசை வச்சுட்டேன், பழத்தை எடுத்தா. காசை எடுடா, ஏய் பழத்தை எடுடா. காசை எடுடா, ஏய் பழத்தை எடுடா. ஏய் காசை எடுடா, ஏய் பழத்தை எடுடா. காசை எடுடா, ஏய் பழத்தை எடுடா. ரெண்டும் செல்லாத காசை கொடுத்துட்டு பழத்தை ஆட்டையை போட்டுட்டு போயிடுச்சே.
டேய் டேய், நீங்க எங்கடா பழத்தை தூக்கிட்டு ஓடுறீங்க? இன்னைக்கு பொண்டாட்டி முகத்துல முழிச்சப்பவே நினைச்சேன் கடைக்கு வரக்கூடாதுன்னு. யோ, பழம் என்ன ரேட்டு? இன்னைக்கு எவன் கடைக்கு வந்தாலும் பழத்தாலேயே அடிப்பண்டா. என்ன பழக்கடைக்காரனுக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சா? இன்னைக்கு ஓசிலேயே பழம் கிடைச்சிருச்சு. அடச்ச, பழம் போச்சே. பழம் கிடைச்சுதா? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா உதை கிடைச்சிருக்கும். செல்லாத காசை கொடுத்துட்ட. அவன் வர்றதுக்குள்ள வா, ஓடிடுவோம்.